சென்னை Choolaimedu ட்டில் எழுபத்தி இரண்டு வயதான முதியவர் மீது மூன்று பேர் சேர்ந்து தாக்குதல் நடத்திய வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வீரப்பன் என்ற முதியவருக்கு எதிராக கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன் போக்சோ வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் Choolaimedu பகுதியில் குழந்தை மீது பந்து பட்டதை தட்டி கேட்டதால் வீரப்பன் மீது மூன்று பேர் சேர்ந்து தாக்குதல் நடத்தினர். இதனால் முதியவர் சுருண்டு கீழே விழுந்துள்ளார். இதுகுறித்து Choolaimedu காவல் நிலையத்தில் மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.
குழந்தை சார் நான் வச்சுருந்தேன், ஜுரம் அடிக்குது குழந்தை. இந்த பொண்ணு தண்ணி அடிச்சுது, ரெண்டு மூணு தண்ணி அடி. அம்மா குழந்தை த ஜுரம் அடிக்குதும்மா, அடிக்காதம்மா அடிக்காமல் சொல்கிறேன், கேட்கல சார். திருப்பி அடிச்சுது, குழந்தை அலறிடுச்சு. அலறிச்ச உடனே என்ன பண்ணேன், இப்படி தட்டினேன். அதுதான் இப்படி தட்டின குடும்பம் தான் நான், வேறு ஒன்றும் பண்ணல. அவங்க வேறு மாதிரி பண்ணி கேஸ் போட்டு என்னை உள்ளே வச்சுட்டாங்க. நானும் உள்ளே இருந்துட்டு வந்துட்டேன் வெளியே. இந்த இங்கே விளையாடி இருந்தேன் சார். பால் வந்து மேலே பட்டுச்சு, அவன் அடிச்சு, அவங்க தம்பி அடிச்சுது. அந்த பையன் ஏம்மா குழந்தை மேலே பால் அடிக்கிறீங்கன்னு தான். அதுக்கு ஆத்தாள் மூணு சேர்ந்து அடித்தாலுங்க. அந்த பையன் மேலே இருந்து உடனே என்னை அடிக்கிறான்.